ஓம் சாந்தி. இன்று ஷிவ் கே ஃபரிஸ்தா பட்டியினுடைய ஆறாவது நாள். இன்று அவ்யக்த முரளியினுடைய டேட் 21/12/1983. முரளியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, உடனடி தானம் என்பது ஒரு சிறந்த தர்மம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்போ நாம இந்த பிராமண வாழ்க்கையில பாபாவுடைய குழந்தைகளாக ஆயிட்டோமோ அப்பொழுது நமக்கு தானத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. அனைத்திலும் முக்கியமாக தானத்தை பற்றி சொல்லப்படுகின்ற, அதுல வந்து எதை நாம வந்து தானம் பண்றோம், எப்போ வந்து தானம் பண்றோம் அப்படின்றத பத்தி தான் வந்து சொல்லப்படுது. இப்போ தானம் அப்படின்னாலே எதை பத்தி சொல்லப்படுது அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வேண்டாத விஷயங்களை வந்து தானம் பண்றது, மேலும் குணங்களை வந்து தானம் பண்றது. நம்ம கிட்ட எதெல்லாம் வந்து விசேஷத்தா வந்து இருக்குதோ அதெல்லாம் வந்து நாம என்ன பண்ணணும், தானம் பண்ணணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலைகளை கூட வந்து நாம தானம் பண்ணணும். சுபபாவனை, சக்திகள், சுயத்தை வந்து முழுமையாக தானம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. தானம் வந்து ரெண்டு விதமாக சொல்லப்படுது. ஒன்று சூட்சுமம் மற்றும் ஸ்தூலம். இப்போ பாபாவுக்கு வந்து நாம வந்து தானம் கொடுக்குறோம். எதெல்லாம் வந்து நாம தானம் கொடுக்குறோமோ அதுல இருந்து நாம வந்து விடுபட்டுடுறோம். அதாவது தானம் கொடுத்தா கிரகணங்கள் வந்து விட்டு போகுது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது ஒரு விதமான தானம். எதை தானம் கொடுக்குறோமோ அதுல இருந்து நாம வந்து விடுபட்டுடுறோம். இன்னொன்று வந்து நல்ல விஷயங்களை வந்து தானம் பண்றது, குணங்களை தானம் பண்றது, குண சக்திகளை வந்து தானம் பண்றது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து தானம் பண்றதை பத்தி சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து நாம எப்போ தானம் பண்றோமோ அது வந்து மேலும் மேலும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ தானம் வந்து இந்த மாதிரி ரெண்டு விதமான தானம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ முதல்ல நாம எதை தானம் பண்ணணும்? பாபாவோட குழந்தைகளாக ஆன பிறகு முதன் முதல்ல நாம எதை தானம் பண்றோம்? முதல்ல நாம எதை தானம் பண்றோம்? தேக பானத்தை வந்து தானம் பண்றோம். எல்லைக்குட்பட்ட விஷயத்தை வந்து தானம் பண்றோம். பழைய விஷயங்களை வந்து தானம் பண்றோம். அதை தானம் பண்ணும்போது தான் வந்து பாபா வந்து என்னெல்லாம் நமக்கு ஆஸ்தி கொடுக்குறாரோ அதை வந்து நம்மளால வந்து முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ அதை பத்தி இப்போ நாம இந்த முரளியில வந்து நாம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாபா வந்து சர்வ சமர்த் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சர்வ சமர்த் பாபா நமக்காக மகா வாக்கியங்கள் சொல்றார். அதாவது அவருடைய பவர்ஃபுல்லான, அதாவது சக்திசாலியான மாஸ்டர் சர்வசக்திவான் குழந்தைகளுக்கு வந்து சொல்கின்றார். நிறைய நேரங்கள்ல குழந்தைகளாகிய நாம வந்து மறந்து போயிடுறோம். நமக்குள்ள வந்து எவ்வளவு சக்திகள் இருக்குது, என்னென்ன விசேஷத்தாக்கள் இருக்கிறது, இதெல்லாம் வந்து மறந்துடுறோம். அப்போ பாபா என்ன பண்றார், எப்பொழுதுமே வந்து நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்றார். குழந்தைகளே, நீங்க சாதாரணமானவங்க இல்லை, நீங்க மகான் ஆத்மாக்கள், உங்களுக்குள்ள எவ்வளவு சக்திகள் இருக்கு, இந்த மாதிரி நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். அப்போ இந்த முரளியில வந்து பாபா நமக்கு அதெல்லாம் வந்து நினைவுபடுத்துகின்றார். அவர் வந்து சர்வ சமர்த், அதாவது அவர் வந்து சர்வ சக்திவான். இப்ப நாமளும் கூட வந்து அவருக்கு சமமாக மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகிறோம். அப்ப நாம சர்வசக்திவான், அந்த சர்வசக்திவானுடைய குழந்தை மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்ற நினைவுல இருந்து முரளி கேட்கணும், முரளி வந்து படிக்கிறோம் அப்படின்னா அப்படி நமக்கு இருந்தோம் அப்படின்னா பாபா எதெல்லாம் வந்து சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து நாம நல்ல விதத்துல வந்து கிரகணம் பண்ணிக்குவோம் உள்ளுக்குள்ள. இப்போ நாம வெளியில நம்மளுடைய மனசு வந்து வெளியில போகுது, பாகர் முக்காக ஆயிட்டு தேகபான்ல இருந்துட்டு இந்த முரளி வந்து கேட்கும்போது என்ன ஆகுது, அது எல்லாமே வந்து தானாவே வந்து வெளியேறிடுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாபா நம்மளை எப்படி பார்க்கிறார்? சக்திசாலி ரூபத்துல வந்து நம்மளை வந்து பார்க்கிறார். பாபா நம்மளுடைய அப்பாவாகவும் இருக்கார், வரதாத்தாவாகவும் இருக்கார், விதாத்தாவாகவும் இருக்கின்றார். மேலும் பாபா நம்மளை வந்து ஸ்நேகி, சகயோகி, சேவாதாரி குழந்தைகளாகவும் பார்க்கிறார். இப்போ இந்த முரளியில வந்து பாபா வந்து ரெண்டு விதமான சபைகளை பத்தி வந்து சொல்றார். ஒன்று, சாக்காரத்துல வந்து குழந்தைகளுக்கு முன்னால, அந்த பாப்தாதாவுக்கு முன்னால ஸ்தூலமாக இருந்த ஒரு சபையை வந்து சொல்றார். ரெண்டாவது சபை சூட்சுமமாக மனதினால பாபாவோட தொடர்பு வச்சுட்டு பாபாவை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு சபையும் பார்த்துட்டு இருந்தார். இப்போ பாபாவுடைய விஷாலமான பார்வையை பார்த்தீங்களா? அவர் இங்க இருந்துகிட்டே வந்து உலகம் முழுவதையும் வந்து பார்க்கிறார் இல்லையா? பாபா ஒண்ணு எதிரில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் வந்து பார்க்கிறார், மேலும் தூரம் தூரமாக இருக்கக்கூடிய மனதினால சந்திக்கக்கூடிய குழந்தைகள் அந்த குழந்தைகளையுமே வந்து பார்க்கின்றார். தூரமாக இருந்து மனதினால சந்திக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பாபாவை சந்திக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன தேவைப்படுது? புத்தி தான் வந்து தேவைப்படுது. எப்படி நாம வந்து கனெக்ட் ஆகுறோம்? ஸ்தூலமான கனெக்ஷன் இல்லை, ஆனா மனம் புத்தினால கனெக்ட் ஆகுறோம் பாபாவோட. அப்ப மனதினால வந்து நாம பாபாவிடம் இணைக்கப்படுகின்றோம். உள்ளத்துல வந்து பாபா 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 தான் வந்து இருக்கின்றார். மேலும் புத்தி வந்து எப்படி இருக்கணும்? கிளீன் அண்டு கிளியராக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் வந்து அவசியமானதாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நாம சூட்சும ரூபத்திலையும் வந்து பாபாவோட சந்திப்பு கொண்டாட முடியும். எந்த குழந்தைகள் பாபாவுடைய வந்து உள்ளத்துல வந்து இருக்கிறாங்களோ, அன்பால நிறைஞ்சிருக்கிறாங்களோ, அவங்களுடைய புத்தி வந்து எப்படி இருக்குமா? கிளீன் அண்ட் கிளியராக இருக்கும். இப்போ பாபா வந்து சொல்றாங்க, பாபா வந்து நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்கார்? திவ்ய புத்தி வந்து கொடுத்துருக்கார். அதை திவ்ய புத்தின்னு சொல்லுங்க, இல்லைன்னா மூன்றாவது கண் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அப்ப அந்த திவ்ய புத்தின்ற சுவிட்சை வந்து ஆன் பண்ணீங்க அப்படின்னா நாம ஆட்டோமேட்டிக்கா பாபாவை எமர்ஜ் பண்ணி பாபாவை வந்து பார்க்கலாம். அப்போ பாபாவோட சந்திப்பும் கூட வந்து கொண்டாடலாம். அப்போ இதுக்கு வந்து பாபா வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு, ஸ்தூலமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. டிவியை நீங்க ஆன் பண்ணி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் இருக்கு ஆன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா டிவியில அந்த ப்ரோக்ராம் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி special program, cricket match, parade, Republic Day function, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணீங்கன்னா, டிவி சுவிட்ச் ஆன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரோக்ராம் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இது வந்து பாபா மற்றும் குழந்தைகள் சந்திக்கக்கூடிய இந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷலான சந்திப்பு, ஸ்பெஷலான ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த சந்திப்பை வந்து கொண்டாடணும் அப்படின்னா நம்முடைய ஸ்மிருதி அப்படின்ற சுவிட்சை வந்து ஆன் பண்ணணும். அதாவது தெய்வீக புத்தி என்ற ஸ்மிருதியினுடைய சுவிட்சை வந்து ஆன் பண்ணணும். இந்த மொழியில முக்கியமான விஷயம் என்னன்னா, பாபா வதனத்துல வந்து பாபாவும் சிவபாபாவும் பிரம்மா பாபாவும் ஆன்மீக உரையாடல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பத்தி தான் வந்து இப்போ சொல்றாங்க. அப்ப அந்த ஆன்மீக உரையாடல்ல பிரம்மா பாபாவுக்கு சிவபாபா என்ன வந்து பதில் கொடுத்தார், அதை பத்தி தான் வந்து இந்த முரளியில வந்து இருக்கின்றது. இப்போ பிரம்மா பாபா எல்லா பிராமண குழந்தைகளையும் வந்து பார்த்தாராம். என்ன பார்த்தாரு? பிராமண குழந்தைகளுடைய பிராமண வாழ்க்கை வந்து எப்படி போய்கொண்டே இருக்கின்றது அப்படின்றத பார்த்தார். பிராமண பிறவி எடுத்துட்டாங்க, அவங்களுடைய புருஷார்த்தம் அவங்களுடைய முயற்சி வந்து எப்படி போய்கொண்டு இருக்கின்றது அப்படின்றத பார்த்தார். அப்ப சமம்னு கூட சொல்லலாம், இல்லைன்னா லட்சியத்தை அடையக்கூடிய நிலையை கூட வந்து சொல்லலாம். குழந்தைகள் வந்து எந்த அளவுக்கு முன்னேறி கொண்டு போயிட்டே இருக்காங்க, லட்சியத்தை நோக்கி எப்படி வந்து முன்னேறி கொண்டே போயிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் வந்து பிரம்மா பாபா பார்த்தார். அப்போ வதனத்துல வந்து ஒவ்வொரு குழந்தைகளுடைய இந்த ரிசல்ட்டையும் வந்து பாபா வந்து செக் பண்ணார். இப்போ பாபா வந்து சொன்னார், குழந்தைகளுக்கு வந்து இந்த ஸ்தூல உலகத்துல வந்து நிறைய வந்து வேலை இருக்கு. ஆனா பாபாவோ வந்து வதனத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு ஒரே ஒரு வேலை தான், எல்லா குழந்தைகளையும் வந்து பார்க்கணும், எல்லா குழந்தைகளையும் பாலனை பண்ணணும், அந்த வேலை தான். இப்போ பாபா பிரம்மா பாபா சூட்சும வதனத்துல இருந்துட்டு நம்மளை வந்து எப்படி வந்து பாலனை செய்யணும், நம்மளுடைய முன்னேற்றத்தை வந்து எப்படி வந்து கொண்டு போகணும் அப்படின்ற அந்த வேலையிலேயே வந்து அவர் வந்து பிஸியாக இருக்கார் பாபா. இப்போ பாபா வந்து ஒவ்வொரு குழந்தைகளுடைய ரிப்போர்ட்டையும் வந்து பார்த்தார். அப்போ அந்த ரிப்போர்ட்ல வந்து அவங்க எந்த அளவுக்கு வந்து முன்னேற்றம் அடைஞ்சு கொண்டே இருக்கிறாங்க, எவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்த்தார். அப்போ எப்படி பார்த்தாராம், எப்படி வந்து வேகமாக போறாங்களா, இல்லை நின்று நின்று போறாங்களா, இல்லை ரொம்ப அதிவேகமாக போறாங்களா அப்படின்றதையும் பார்த்துட்டே இருந்தார். இல்லை முழுமையாக ஸ்டாப் பண்ணிட்டாங்களா, நின்றுட்டாங்களா. அப்போ இந்த மாதிரி வெரைட்டியான முயற்சியாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதை தான் பார்த்துட்டு இருந்தார் பாபா. அப்போ எவ்வளோ குழந்தைகள் இருக்கிறாங்களோ அவ்வளோ வெரைட்டி வந்து இருக்கு. இப்போ பாபா வந்து குழந்தைகளுடைய முயற்சியினுடைய ஸ்பீடை பார்த்தார். அதுல என்ன பார்த்தார்? இப்போ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய மனசை வந்து செக் பண்ணுங்க. பாபா வந்து நமக்குள்ள வந்து எதை வந்து பார்த்திருப்பார், என்ன ரிப்போர்ட்டை வந்து அவர் வந்து பார்த்திருப்பார். பாபா பார்த்தார். என்ன பார்த்தார்னா, அதுல கோடியிலும் கோடியில ஒரு சில பேருடைய முயற்சி தான் வந்து ஒரே நிலையாக ஸ்பீடாக போயிட்டு இருக்கு, வேகமாக போயிட்டு இருக்கு அப்படின்றதையும் பார்த்தார். இப்ப நிறைய பேர் வந்து சதா வந்து வேகமான நிலையில வந்து போகவே இல்லை அப்படின்றதையும் பார்த்தார். அப்ப இப்போ நாம பார்க்கணும், நாம எந்த கேட்டகரியில இருக்கோம் அப்படின்றத பார்க்கணும். சதா வேகமாக போறவங்களா இல்ல அப்பப்போ வந்து வேகமாக போறவங்களா அப்படின்ற அந்த கேட்டகரி, எந்த கேட்டகரியில நாம இருக்கோன்றதை பார்க்கணும் இப்போ. ஏனென்றால் இன்னைக்கு வந்து பாபா வந்து கொடுக்கிறார், நம்மளை நாமளே செக் பண்ணிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து நமக்கு வந்து தருகின்றார். மேலும் பாபா வந்து யுக்தியும் கொடுக்கிறார், எப்படி வந்து நாம இந்த வேகத்தை இன்னும் அதிகப்படுத்துறது அப்படின்றதுக்கான யுக்தியும் வந்து கொடுக்கின்றார்.
அப்போ அந்த யுக்தியின் மூலமாக நீங்க லட்சியத்தை வேகமாக அடைய முடியும். அப்ப பிரம்மா பாபாவுக்கு இது வந்து பிடிக்கல. சில குழந்தைகள் வந்து வேகமாக போகலை அப்படின்ற விஷயத்தை பார்த்து அவருக்கு வந்து இதுல வந்து பிடித்தமாக இல்லை. இப்போ பாபா சிவபாபா, பிரம்மா பாபா சிவபாபா கிட்ட சொல்றார், பாபா என்னோட குழந்தைகள் எல்லாருமே வந்து நாலேஜ் ஃபுல் தான். அப்போ இந்த சமயத்தினுடைய ஞானம் மட்டும் கிடையாது, 3 காலத்தினுடைய ஞானமும் குழந்தைகளுக்கு வந்து இருக்கு. அப்ப ஏன் வந்து முயற்சியில வந்து எந்த ஒரு மாற்றமும் வந்து ஏற்படலை அப்படின்ட்டு பிரம்மா பாபா சிவபாபா கிட்ட கேட்டாராம். அப்போ பாபா நம்மளுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ நாம என்ன சொல்லுவோம்? நம்ம ஃபரிஸ்தாவாக ஆகணும்னு சொல்லுவோம், இல்லை லட்சுமி நாராயணனாக ஆகணும்னு சொல்லுவோம், இல்லை தேவதையாக ஆகணும்னு சொல்லுவோம், சம்பனமாகணும், கர்மாதீத் ஆகணும். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான பதில்கள் வந்து சொல்லுவாங்க. பாப் சமான் ஆகணும், இதெல்லாமே நம்மளுடைய எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட். அதாவது இதுதான் வந்து நம்மளுடைய லட்சியம். இந்த லட்சியம் வந்து எப்படி வந்து கிடைக்குது? நாம முயற்சி செஞ்சாதான் வந்து இந்த லட்சியத்தை வந்து அடைய முடியும் அப்படின்றதுதான் வந்து விஷயம். இப்போ பாபா வந்து அடிக்கடி வந்து முறையில வந்து சொல்றார், குழந்தைகளே இந்த விதியால இதை செய்யுங்க, அப்போ நீங்க வந்து வெற்றியை வந்து அடைவீங்க அப்படின்னு வந்து சொல்றார், அடிக்கடி சொல்றார். ஆனா அது வந்து என்ன விதி? அப்போ விதி அப்படின்னாலே வந்து ஒவ்வொரு கர்மத்திற்கும் பாபா வந்து ஸ்ரீமத் கொடுக்கிறார். அந்த ஸ்ரீமத் மூலமாக நாம செஞ்சோம் அப்படின்னா வந்து வெற்றி என்பது பிராப்தமாக அடைகிறோம். ஏன்னா இதை எப்படி செய்யணும், அதை எப்படி செய்யணும், இது தெரியாதே அப்படின்லாம் வந்து நமக்கு தோணவே தோணாது. ஏன்னா வந்து பாபா வந்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்ரீமத் கொடுக்கிறார். காலையில எழுந்ததுல இருந்து தூங்க போற வரைக்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் நமக்கு ஸ்ரீமத் கொடுக்கின்றார். இப்போ விதியும் கூட வந்து நமக்கு வந்து சொல்லிடுறார். அந்த விதியின் மூலமாக நமக்கு என்ன வெற்றியும் கிடைக்குது அப்படின்றத பத்தியும் சொல்லிடுறார். அப்போ நமக்கு வந்து காரணமும் தெரியுது, அதற்கான நிவாரணமும் கூட வந்து தெரிகின்றது. நமக்கு காரணமும் தெரியுது, நிவாரணமும் தெரியுது. இது அனைத்தும் தெரிஞ்ச பிறகும் கூட அப்ப அந்த காரணத்துக்கு நிவாரணம் என்பது வந்து நம்மளால வந்து அடைய முடியல. ஏனென்றால் நாம தெரிஞ்சும் கூட தெரியாத மாதிரி தான் வந்திருக்கிறோம் அப்படின்றாங்க. அப்ப இந்த கேப்பை வந்து நாம வந்து எப்படி வந்து ஃபில் பண்றது? அப்ப நமக்கு எல்லா விஷயமும் தெரியுது. புருஷார்த்தம்னா என்ன, புருஷார்த்தத்தினால என்ன மாற்றம் கிடைக்குது, இதெல்லாமே வந்து நமக்கு வந்து தெரியுது. விதினா என்ன, அந்த விதியை வந்து செஞ்சோம்னா என்ன வெற்றி கிடைக்குது அப்படின்றதும் நமக்கு வந்து தெரியுது. ஆனா தெரிஞ்சும் கூட வந்து ஏன் வந்து வித்தியாசம் ஏற்படுது? அப்ப நம்ம பல விதமான விஷயங்களை சொல்றோம், பரிஸ்திதி அந்த மாதிரி மற்றவங்கள வந்து குறை சொல்றோம். அப்போ இதுல இருந்து நம்ம வந்து எப்படி வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி காரணத்திற்கு நிவாரணம் வந்து கொண்டு வர்றது? அப்போ பிரம்மா பாபா சிவபாபா கிட்ட கேட்டாராம், அப்போ எதுக்கு ஏன் வந்து இப்படி வந்து என்ன இந்த வித்தியாசம் என்பது வந்து தென்படுகின்றது குழந்தைகளிடத்தம் அப்படின்னு கேட்டார். அப்ப சிவபாபா புன்முறுவலோடு பிரம்மா பாபா கிட்ட வந்து சொன்னாராம், குழந்தைகளிடம் பழக்கங்கள் அப்படிப்பட்டதாக இருக்கின்றது அப்படின்னாராம். சம்ஸ்காரம் அப்படி இருக்கின்றது அப்படின்னு சொன்னாராம். பாபா நமக்கு ஃப்ரெஷ்ஷான பழங்களை வந்து கொடுக்குறாரு. ஆனா நாம என்ன பண்றோம், அதை வச்சுட்டு வச்சுட்டு அப்படியே காய வச்சுடுறோம்.
இப்போ ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்னா எப்படி, ஃப்ரெஷ்ஷான பழம்னா எப்படி இருக்கும்? ஜூஸ் வந்து நல்லா இருக்கும். அப்போ அதை வந்து காய வச்சு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதனுடைய பலனை வந்து அப்படித்தானே வந்து இருக்கும். இதனுடைய அர்த்தம் என்ன? பாபா வந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பழம் கொடுக்குறாரு, ஆனா அதை நம்ம வந்து காய வச்சு அதை சாப்பிட்றோம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாபா வந்து ஸ்ரீமத் வந்து கொடுக்குறார். அந்த ஸ்ரீமத்தை வந்து உடனடியாக செய்யாம நம்ம கொஞ்சம் லேட்டா வந்து செய்யறோம் அந்த ஸ்ரீமத்தை. பாபா என்னெல்லாம் வந்து இன்னைக்கு ஸ்ரீமத் கொடுக்குறாரோ அதை வந்து உடனடியாக செய்யணும். அதை அப்படின்னா நாம ஃப்ரெஷ்ஷான பழத்தை வந்து சாப்பிட்றோம்னு அர்த்தம். பாபா இன்னைக்கு ஸ்ரீமத் கொடுக்குறாருன்னா அதை இன்னைக்கே செஞ்சுட்டோம்னா ஃப்ரெஷ்ஷான பழத்தை வந்து சாப்பிட்றோம். இப்போ பாபா கிட்ட இருந்து என்ன டைரக்ஷன் கிடைக்குதோ அதை வந்து உடனடியாக செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுதான் வந்து ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட், ஃப்ரெஷ்ஷான பழம். இப்போ அந்த அந்த டைரக்ஷனை வந்து லேட் பண்றோம் அப்படின்னா சக்தியும் வந்து கிடைக்காது, அந்த காரியமும் கூட அந்த அளவுக்கு வந்து சக்திசாலியாக இருக்காது. அனைத்திலும் முக்கியமான விஷயம் பாபா சொல்றார், அதாவது தாசா ஃபல். தாசா ஃபல்னா ஃப்ரெஷ்ஷான பழம். அதனுடைய அர்த்தம் என்ன? இப்போ முதல் ஸ்ரீமத் என்ன? இப்போ தன்னை ஆத்மா அப்படின்னு உணர்ந்து பாபாவை நினைவு செய்யறதா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ரீமத். இந்த ஸ்ரீமத்துல வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் நமக்குள்ள வந்து வருது, இதை வந்து எவ்வளோ நாம வந்து லேட் பண்றோம், இப்போ எத்தனை முறை இந்த டைரக்ஷனை வந்து நாம யூஸ் பண்ணியிருக்கோம், எத்தனை முறை வந்து இதை யூஸ் பண்ணாம சைட்ல வந்து வச்சிருக்கோம். அதாவது மறந்து போயிடுறோம், ஆத்மா அப்படின்ற உணர்வுலயே வந்து வர்றதில்லை, மறந்துடுறோம். அப்போ நாம எவ்வளோ நேரம் வந்து நாம வந்து விழிப்புணர்வோட இருக்கோம், எவ்வளோ நேரம் வந்து நாம மறந்த நிலைக்கு போயிடுறோம். எப்போ வந்து ஆத்மா அப்படின்ற சொரூபத்துல இருக்கோமோ அப்போ விழிப்புணர்வோட இருக்கோம், அதாவது கான்சியஸாக ஆயிடுறோம். எப்போ வந்து ஆத்மான்ற நினைவை வந்து மறந்துடுறோமோ அப்போ வந்து அன்கான்சியஸாக ஆயிடுறோம், மயக்கம் அடைஞ்சிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளோ நேரம் வந்து நாம வந்து நம்மளுடைய சக்தியை வந்து யூஸ் பண்றோம். அப்போ சக்தியை யூஸ் பண்றோம்னாலே என்ன அர்த்தம்? நாம கான்சியஸ்ல வந்து இருக்கோம், ஆத்ம உணர்வுல இருக்கோம் அப்படின்றத தான் அர்த்தம். அப்போ பாபா வந்து எக்ஸாம்பிள் கொடுக்குறார், பிரம்மா பாபா மற்றும் அம்மாவுடைய எக்ஸாம்பிள். அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன ஸ்ரீ பாபா என்ன சொன்னாரோ அதை வந்து அப்படியே வந்து செஞ்சாங்க. அப்போ பாபா என்ன பண்ணார், நான் ஆத்மா அப்படின்ற பிராக்டிஸ் வந்து பண்ணார். அதை எப்படி பண்ணார், எழுதினார், நான் ஆத்மா. அப்போ எல்லா சம்பந்தங்களும் அவங்களும் கூட அந்த ஆத்மா அப்படின்ற விஷயத்தை வந்து எழுதினார். அந்த மாதிரி எழுதி எழுதி முழுமையாக பயிற்சி செஞ்சு தன்னுடையதாக ஆக்கிக்கிட்டார். தன்னுடைய வாழ்க்கையிலையும் அதை நடைமுறைப்படுத்தினார் பிரம்மா பாபா. இப்போ அதை தான் வந்து என்னன்னு சொல்றாங்க, இன்ஸ்டன்ட் ஃப்ரூட்டு, ஃப்ரெஷ்ஷான பழம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் பிரம்மா பாபா நம்பர் 1 ஆயிட்டார். அப்போ நமக்கும் வந்து அந்த மாதிரி டைரக்ஷன் கிடைக்குது இல்லையா? அப்போ அந்த டைரக்ஷனை வந்து எந்த அளவுக்கு நாம வந்து அதை நடைமுறையில கொண்டு வந்திருக்கோம், எவ்வளோ நேரம் அதை டிலே பண்ணியிருக்கோம். நமக்கும் பாபா கிட்ட இருந்து இந்த டைரக்ஷன் வருது. நாம ஆத்மாக்கள், இந்த சரீரம் வந்து பழைய சரீரம் அப்படின்ற டைரக்ஷன் வந்து வருது.
இந்த டைரக்ஷனை வந்து எந்த அளவுக்கு நாம உடனே நடைமுறைப்படுத்துகிறோமோ அப்போ உடனடியான பலன் கிடைக்குது. அதை டிலே பண்ண பண்ண என்ன ஆகுது, அந்த பழத்தை வந்து காய வச்சிடுறோம். பாபா இந்த ஃப்ரெஷ்ஷான பழத்துக்கு ரெண்டு விஷயத்த வந்து சொல்றார். இந்த ஃப்ரெஷ்ஷான பழம் ஒன்று தனக்காக, இன்னொன்று சேவைக்காக. நாம சேவைக்காக மற்றவங்களுக்காக பயன்படுத்தணும் இதை. இதைத்தான் வந்து என்னன்னா உடனடி தானம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நினைச்சோம் செஞ்சோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். சுயத்துக்காக தனக்காக நாம என்னென்னலாம் சிந்தனை பண்றோம், எதெல்லாம் செஞ்சோம் நாம. அப்போ அதை நாம வந்து சுயத்துக்காக நினைச்சோம், செஞ்சோமா செய்யலையா, அப்போ எவ்வளோ வந்து வித்தியாசம் வந்து இருக்கின்றது. அப்போ சேவைக்காக நம்ம வந்து பிளான் பண்றோம், யோசிச்சுட்டே இருக்கோம் யோசிச்சுட்டே இருக்கோம். ஆனாலும் யோசிக்கிறதோட நின்றுது. அதை வந்து அந்த பிளானை வந்து நடைமுறையில வந்து கொண்டு வருவதில்லை. அப்போ சுயத்துக்காகவும் நாம வந்து செய்யறதில்லை, சேவைக்காகவும் செய்யறதில்லை. இன்னைக்கு ஒரு ஹோம்ஒர்க் வந்து அப்படி எடுத்துக்கணும். சுயத்துக்காக ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கணும், அதை செஞ்சாகணும். மற்றொன்று சேவைக்காக நாம் என்னென்னலாம் யோசிச்சோம், அதெல்லாம் வந்து செஞ்சோமா செய்யலையா, இதெல்லாம் வந்து செக் பண்ணணும். அது அந்த மாதிரி எத்தனை விஷயங்களை வந்து நாம செய்யாம விட்டுருக்கோம், இதெல்லாம் வந்து செக் பண்ணணும். இதுதான் வந்து இன்னைக்கு வந்து ஹோம்ஒர்க்கு. பாபா நமக்கு முன்னால ரெண்டு பேருடைய எக்ஸாம்பிள் வந்து சொல்றார். அதாவது பாபா மம்மா, அவங்க தான் வந்து இந்த ஞான மார்க்கத்துல நமக்கு முன்னால இருக்கக்கூடிய உதாரணமாக இருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி, ரெண்டு பேருடைய ஸ்பெஷாலிட்டியும் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை உடனடியாக செஞ்சாங்க. அவங்க ஒருபோதும் வந்து எந்த ஒரு குறைகளையும் பலவீனங்களையும் தனக்குள்ள வந்து வரவே விடலை. எந்த ஒரு சிரேஷ்டமான சங்கல்பம் வந்துச்சோ அதை வந்து உடனடியாக காரியத்துல வந்து கொண்டு வந்துட்டாங்க, வெற்றி அடைஞ்சாங்க. அப்புறம் நம்பர் 1 பொசிஷன்ல வந்து நின்னுட்டாங்க. என்ன நாம நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஸ்ரீமத் கிடைக்குது. ஸ்ரீமத் கிடைச்ச உடனே உடனடியாக அதை வந்து காரியத்துல வந்து கொண்டு வந்துடணும். ஆனா நாம என்ன செய்யறோம், பாபா கிட்ட இருந்து என்னெல்லாம் டைரக்ஷன் கிடைக்குதோ அதெல்லாம் வந்து என்ன பண்றோம், தனக்கு தானே வச்சுக்கிறோம், இல்லைன்னா போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்கோம், தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ என்ன ஆகுது, தள்ளி போடுறோம்னாலே என்ன ஆகுது, காஞ்ச பழமாக ஆயிடுது. இதெல்லாமே நம்மளுடைய சுயத்துல இருக்கக்கூடிய பலவீனத்தினுடைய காரணத்தினாலதான் இந்த மாதிரிலாம் வந்து செய்கின்றோம். நம்ம தாமதப்படுத்துறோம்னா வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கிறது இல்லை. அப்புறம் பிறகும் கூட வந்து நம்ம சொல்றோம், நம்ம பாபாவுடைய டைரக்ஷன் படி தானே நடந்தோம், அப்புறம் ஏன் வந்து ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்றோம் நம்ம. இப்போ ரிசல்ட் கிடைக்கலன்னா இதனுடைய காரணம் என்ன, நாம சொன்ன உடனே செய்யலை, போஸ்ட்போன் பண்ணி தள்ளி போட்டுட்டு கடைசியில செய்யறோம். அதனாலதான் நமக்கு ரிசல்ட்டும் கூட வந்து அந்த மாதிரி வந்து கிடைக்கின்றது. எந்த சமயத்துல செய்யணுமோ அந்த சமயத்துல செஞ்சாகணும் இல்லையா? சமயத்துக்கும் மகத்துவம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த சமயத்தினுடைய மகத்துவத்தின்படி டைரக்ஷன் கிடைக்குது அப்படின்னா அந்த சமயத்திலேயே வந்து செய்யணும். அப்பதான் வந்து அதாவது நேரத்தினுடைய அனுசாரம் செய்யும்பொழுதுதான் வந்து நமக்கு வெற்றி என்பது பிராப்தமாக ஆகும். நேரத்தின்படி ரேகையும் கூட வந்து மாறுகின்றது.
சொல்லப்படுது இல்லையா? நேரம் மாறுது அப்படின்னா வைப்ரேஷன் மாறுது, விருத்தி மாறுது, வாயுமண்டலமும் மாறுது. இப்போ எப்படி பாபா கூட வந்து எக்ஸாம்பிள் சொல்றாரு இல்லையா, அமிர்த வேளா. அமிர்த வேளா வந்து எப்படி இருக்கு, நேரம் வந்து எவ்வளோ எப்படி நல்லா இருக்கு இல்லையா? நேரம் வந்து ரொம்ப ரம்மியமானதாக இருக்கின்றது. நாமளும் கூட வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து இருக்கிறோம். அப்போ அந்த நேரம் வந்து எழும்போது கூட வந்து அந்த அளவுக்கு வந்து எண்ணங்கள் நிறையா கூட வந்து ஓடுறது கிடையாது. இப்போ முழு வாயுமண்டலமும் கூட வந்து நல்லா சாந்தமாக நல்லா இருக்கும். அப்போ அந்த நேரத்துக்கும் வந்து முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த நேரம் வந்து அமைதி இருக்கு, வாயுமண்டலத்துல சாந்தி இருக்கு, பியூரிட்டி, தூய்மையான ஒரு வாயுமண்டலமாக இருக்கின்றது. அப்போ அந்த நேரத்தை வந்து நாம வந்து சரியான விதத்துல வந்து பயன்படுத்திக்கணும் இல்லையா? அப்போ அந்த நேரத்தை வந்து பயன்படுத்துறது என்ன, யோகா. அப்போ அந்த நேரம் வந்து நாம பாபாவோட கனெக்ஷன் வந்து வச்சுக்கிறது தான் சரியான ஒரு வழி. அப்போ அதனுடைய பெனிஃபிட் கூட நமக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி அந்த கணக்கின்படி கிடைக்குது இல்லையா? அப்போ அமிர்த வேலை வந்து 3 மணிக்கு இல்லை 4 மணிக்கு எந்திரிக்காம 5 மணிக்கு 6 மணிக்கு எந்திரிச்சு செஞ்சோம் அப்படின்னா அதுல வந்து வித்தியாசம் வந்து இருக்கு இல்லையா? நாம நினைக்கிறோம் அதுல வந்து எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை அப்படின்லாம் நினைக்கிறோம். அப்படிலாம் வந்து இல்லை. அப்போ நாம என்ன நினைக்கிறோம், எப்போ எந்திரிச்சாலும் நான் பாபாவை நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ இது வந்து பெரிய விஷயமா என்ன? அப்போ அந்த பாபாவோடைய அந்த டைரக்ஷனை வந்து நாம வந்து மாத்துறோம் இல்லையா? அப்போ மாத்தும் போது என்ன ஆகுது, அதனுடைய பலனும் கூட வந்து மாறிடுது இல்லையா? எந்த ஒரு பொருளை நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்குன்னு வந்து நேரம் வந்து இருக்கு இல்லையா? அந்த அதுக்கு வந்து அந்த நேரத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த பொருள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது இல்லையா? அப்ப ஸ்ரீமத் வந்து எவ்வளவு வந்து முக்கியமானது. அப்ப அந்த ஸ்ரீமத்தை வந்து இந்த சமயம் செய்யும் போது அதனுடைய முக்கியத்துவம் எப்படிப்பட்டதாக இருக்கும். அப்ப அந்த ஸ்ரீமத்தை வந்து நீங்க லேட்டா செஞ்சீங்கன்னா அதனுடைய பெனிஃபிட் வந்து அந்த அளவுக்கு வந்து கிடையாது. உடனடியாக செஞ்சிட்டீங்கன்னா உடனடி பலன் வந்து கிடைக்கும். லேட்டா செய்யும் போது அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நமக்கு அதனுடைய பெனிஃபிட்டும் வந்து கிடைக்கும். இப்போ பாபா வந்து நமக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க, யோகா நினைவுல வந்து இருங்க, சொமான்ல வந்து இருங்க அப்படின்னு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. ஆனா அந்த டைரக்ஷனை வந்து நம்ம செய்யலை அப்படின்னா அப்போ அந்த செய்யாததுனால நமக்கு வந்து நம்மளுடைய சூழ்நிலைகள் கூட வந்து மாற ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த நேரம் வந்து நமக்கு வந்து நிறைய வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த நேரத்துல வந்து செய்யலை, சங்கமயுகத்துல செய்யாம அதுக்கப்புறம் வந்து செய்யறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுமா, ஹல்சல்லுடைய நேரம் தான் வரும். அந்த நேரத்துல அந்த நேரம் நாம வந்து எந்த ஒரு பயிற்சியும் வந்து செய்ய முடியாது, எந்த ஒரு ஸ்டேஜையும் வந்து நம்மளால வந்து எந்த ஒரு ஸ்திதியும் கூட நம்மளால வந்து உருவாக்க முடியாது. அப்போ இந்த சமயம் பாபா என்ன சொல்றாரு, உடனடி தானம் மகா புண்ணியம் அப்படின்னு சொல்றார்.
பாபா சொல்றாங்க, அந்த சமயத்திலேயே சொன்ன உடனேயே அந்த சமயத்திலேயே ஊக்கம் உற்சாகத்தோடு செய்யும் போதுதான் வந்து அந்த கர்மத்தினுடைய பலனும் கூட வந்து நமக்கு வந்து கிடைக்குது. அதைத்தான் வந்து ஃப்ரெஷ்ஷான பழம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அதன் மூலமாக நாம என்ன ஆயிடுறோம், சக்திசாலியாக ஆயிடுறோம். இப்போ பாபா வந்து கேட்டார், பாருங்க நீங்க எப்படிப்பட்ட பழத்தை வந்து சாப்பிட்றீங்க. இப்போ பாபா கிட்ட இருந்து என்ன டைரக்ஷன் வருதோ அந்த டைரக்ஷனை அந்த சமயம் உடனடியாக செய்யும்போது தான் வந்து நாம என்ன பண்றோம், ஃப்ரெஷ்ஷான பழத்தை வந்து சாப்பிட்றோம். இப்போ அதை லேட் ஆக்கிட்டு கடைசியில வந்து செய்கிறோம் அப்படின்னா நாம காய்ந்த பழங்களை வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு அர்த்தம். அப்படி செய்யும்போது அந்த காய்ந்த பழத்தை சாப்பிடும்போது நாம சக்திசாலியாக ஃபீல் பண்ண முடியாது. இப்போ நாம வந்து என்ன பண்றோம், முயற்சி வந்து நிறைய செய்கிறோம், ஆனால் பிராப்தம் வந்து அதுக்கு பலன் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கு. பாபா வந்து திரிகாலதர்சி. அவர் வந்து என்ன மகா வாக்கியங்கள்லாம் வந்து சொல்றாரோ அதை வந்து சாதாரணமா அப்படியே வந்து எடுத்துக்க முடியாது நாம. அது வந்து எல்லைக்குட்பட்டதாகவும் நம்மளால வந்து எடுத்துக்க முடியாது. அப்போ அவர் அந்த சொன்ன மகா வாக்கியங்கள் அவருக்கு முன்னால இருந்தவங்களுக்கு அது வந்து ஃப்ரெஷ்ஷான பழம். மேலும் இப்ப நாம கேட்கிறோம், படிக்கிறோம் அப்படியும் கூட நமக்கும் கூட அது வந்து என்னவா ஃப்ரெஷ்ஷான பழம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாபா வந்து ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் தனிப்பட்ட முறையில வந்து டோசேஜ் வந்து கொடுக்கின்றார். இப்போ டாக்டர் இருக்காருன்னா எல்லா பேஷண்ட்டுக்கும் வந்து ஒரே மருந்து வந்து கொடுக்கறது கிடையாது. அப்போ ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் வந்து விதவிதமான வியாதிகள் இருக்கு. அப்போ டாக்டர் என்ன பண்றாரு, நாடி பார்த்து தானே வந்து மருந்து எல்லாம் கொடுக்குறார். பாபா வந்து சுப்ரீம் சர்ஜன். அப்போ அவருடைய மருந்தும் கூட வந்து வித்தியாசமானதாக இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வித்தியாசமானதா மருந்தா தான் இருக்கும். இந்த முரளியினுடைய முழுமையான விஷயம் என்ன அப்படின்னா, எதை நினைக்கிறோமோ அதை வந்து செய்யணும். இப்போ எவ்வளோ வந்து நம்ம வந்து நேரத்தை வந்து வீணடிக்கிறோம், யோசிக்கிறதுக்கும் செய்யறதுக்கும் நடுவில் எவ்வளோ நேரத்தை வந்து வீணடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு தடங்களும் வந்து நிறையா வந்து அதிகமாகிக் கொண்டே போகின்றது. மேலும் நம்முடைய சுயத்தினுடைய பலவீனங்களும் வந்து இடையில வந்து வரும். அதுவும் கூட வந்து நம்மளை வந்து செய்ய விடாது, கஷ்டப்படுத்தும். இப்போ ஊக்கம் உற்சாகம் கூட வந்து கம்மியாக ஆயிடும். இப்போ ஊக்கம் உற்சாகம் கம்மியாயிடுச்சு அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம், கடினமான உழைப்பை வந்து போட்டு தான் வந்து அந்த காரியத்தை வந்து செய்வோம். அப்படி செஞ்சாலும் கூட வந்து அந்த காரியத்துக்கான வெற்றிக்கான பலன் வந்து அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்த அளவு வந்து வருவதில்லை. இப்போ பாபா கூட வந்து சொல்றாரு, ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்டு சாப்பிட்றது அப்படின்னா என்ன அர்த்தம், பாபா வந்து என்ன டைரக்ஷன் கொடுக்குறாரோ அதை வந்து நாம வந்து தாமதப்படுத்தாம உடனே செய்யறது தான் வந்து ஃப்ரெஷ்ஷான பழம். மேலும் நம்மளுடைய சுயத்தினுடைய வலியையும் அதுல வந்து திணிக்கக்கூடாது. என்ன ரூபத்துல வந்து பாபா சொல்றாரோ எப்படி சொல்றாரோ அதே ரூபத்துலதான் வந்து அதை நாம வந்து செய்யணும். இப்போ பாபா சொல்றாங்க, நமக்கு எதிரில் வந்து பாபா மம்மா ரெண்டு பேர் வந்து இருக்கிறாங்க. அப்போ ஃபாலோ ஃபாதர் ஃபாலோ மதர் மட்டும்தான் வந்து செய்யணும். அப்போ நாம என்ன ஆயிடுவோம், மிக உயர்ந்த குணவான ஆத்மாக்களாக, அதாவது மகான் புண்ணிய ஆத்மாக்களாக ஆயிடுவோம். அப்போ அந்த மாதிரி நாம செஞ்சிட்டோம் அப்படின்னா கனவுல கூட வந்து பலவீனங்கள் குறைகள் எதுவுமே வந்து வரவே வராது. நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது வந்து பலகீனங்களை வந்து நாம வந்து உணர்றோம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? பலகீனங்கள் வருது அப்படின்னாலே என்ன அர்த்தம்? பாபா சொல்லக்கூடிய டைரக்ஷனை வந்து நாம வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படின்றதுதான் வந்து அதுக்கான அர்த்தம். இல்லைன்னா அவர் சொல்ற விதத்தை வந்து நாம வந்து மாத்திடுறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்போ நாம வந்து செக் பண்ணணும், தன்னைத்தானே செக் பண்ணணும். பாபா என்னெல்லாம் டைரக்ஷன் கொடுக்குறாரோ அதை வந்து நாம அவர் சொல்றதுபடி அப்படியே வந்து செய்றோமா இல்லை மாத்திடுறோமா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கணும். அப்போ நீங்க ஃபாலோ ஃபாதர் ஃபாலோ மதர் பண்ணீங்க அப்படின்னா நீங்க மகான் புண்ணிய ஆத்மாக்களாக மாறிடுவீங்க. அடுத்து லாஸ்ட்ல வந்து பாபா என்ன சொல்றார், 3 நதிகள் வந்து சங்கமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றார். அந்த 3 நதிகள் யார் யாருன்னா டெல்லி ஜோன் 1, கர்நாடகா ஜோன் 1, மகாராஷ்டிரா ஜோன் 1. பாபா வந்து டெல்லியை வந்து விதை அப்படின்னு சொல்றாரு, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவை வந்து கிளைகள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ சேவை வந்து ஆரம்பம் வந்து டெல்லியில இருந்து ஆரம்பமாகுது, அதாவது விதையிலிருந்து ஆரம்பமாகுது. விருட்சம் வந்து யாரு? மகாராஷ்டிரா, கர்நாடகா, அவங்க வந்து விருட்சமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு பாபா. மேலும் டபுள் ஃபாரினர்ஸும் வந்திருந்தாங்க, அவங்களையும் வந்து பாபா வந்து நினைவு கூர்ந்தார். இப்போ இன்னைக்கு வந்து ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னா, சுயத்துக்காக நாம வந்து எதை நினைச்சோம், எதை வந்து செய்யலை. அதே மாதிரி சேவைக்காக நாம எதை நினைச்சோம், எதை செய்யலை, இதை வந்து ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டு நாம சிந்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓம் சாந்தி.